மிதுனம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். முதலில் மிருக சீரிடம் 3ஆம் 4ஆம் பாதம். ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெரிய யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார் என்பது விதி. அவர் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது புது ஆதித்ய யோகம் உண்டாகும். அதனால் ஜனவரி 21ஆம் தேதி வரை அஷ்டம சூரியனின் பாதிப்பு குறையும். எந்த இடத்தில் இருக்கிறீர்களோ அந்த இடத்தில் தனித்துவம் பெறுவீர்கள். உங்கள் புத்திசாலித்தனமும் அனுபவமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்தவித நெருக்கடி வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தியும் ஏற்படும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி தருவார். மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலையை முடித்து காட்டுவீர்கள். தொழில் எதிரிகள் விலகி செல்வார்கள். சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேரும். பெண்களின் மனதில் இருந்த குறைகள் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகி விற்பனையும் வருமானமும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விளைச்சல் வீடு வந்து சேரும் வரை விவசாயிகள் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல செய்தி உங்களை தேடி வரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். சனியும் ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நன்மை அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு ஒரு பக்கம் மறைமுக தொல்லைகள் இருந்தாலும் மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிதாக என்ன செய்யலாம் என யோசிப்பீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் முடிவு வரும் வரை அதில் ஒரு கவனமாகவும் உறுதியாகவும் இருப்பீர்கள். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயம் தரும். கடந்த மாதம் வரை குடும்பத்தில் இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் விலகும். அந்நியரால் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சச்சரவு முடிவிற்கு வரும். ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய இடம், வீடு வாங்கும், வாகனம் வாங்கும். அதே நேரத்தில் செவ்வாயும் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் அனைத்திலும் கூடுதல் கவனம் தேவை. பணியாளர்கள் இந்த நேரத்தில் தங்கள் பொறுப்பில் கவனமாக இருப்பது நன்மை தரும். சில வியாபாரிகளுக்கு வருமான வரித்துறை, விற்பனை வரித்துறை மூலம் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. முக்கிய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது நல்லது. ஜனவரி 29 வரை ராசிநாதன் புதனால் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தடைப்பட்ட வேலைகள் முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் தில்லைக்காளி அம்பாள். அடுத்து புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். ராசிக்குள் வக்ரமாக சஞ்சரிக்கும் குரு மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம், அலைச்சல்கள் உண்டாகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். திடீர் வாய்ப்புகள் தேடி வரும். சனியும் ராகுவும் போட்டி போட்டு உங்களை முன்னேற்ற பாதையில் நடைபோட வைப்பார். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் சூரியனும் செவ்வாயும் உடல்நிலையில் கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்துவார்கள். தொழிலில் எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். பல வழிகளிலும் செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் கடும் போட்டிகள் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதற்கு தாமதமாகும். என்றாலும் இவற்றையெல்லாம் உங்களால் சமாளிக்கவும் முடியும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன்கள் தேடி வரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றி பெறும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து சொல்வதும் நிதானமாக செயல்படுவதும் நன்மை தரும். மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்துவது நல்லது. நண்பர்கள் உதவி செய்வார்கள். பெண்களுக்கு மன ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். வயதானவர்களுக்கு ஏற்பட்ட உடல்நலக் குறைவுகள் சற்று விலகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சிவலிங்கம்.
அடுத்து கடகம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். புனர்பூசம் 4ஆம் பாதம். மாதம் முழுவதும் குரு விரயஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரிப்பதால் செலவுகள் கூடுதலாகும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிவோரிடையே இணக்கமற்ற நிலை ஏற்படும். ஏதாவது ஒரு சங்கடம் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கி கொண்டிருக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில சங்கடத்திற்கு ஆளாவார்கள். யோசிக்காமல் சில வேலைகளில் ஈடுபட்டு அதனால் நெருக்கடிகள் உண்டாகும். உங்கள் சகாயஸ்தான அதிபதி புதன் ஜனவரி 29 முதல் 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணங்கள் வரும். யோசிக்காமல் செய்த வேலைகளிலும் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இழுபறியாக இருந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வங்கியில் கேட்டிருந்த கடன் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். சிலர் குடியிருக்கும் இடத்தை மாற்றம் செய்வீர்கள். சொந்த வீட்டில் குடியேறும் வாய்ப்பும் சிலருக்கு உண்டாகும். தம்பதியர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடப்பீர்கள். எதிர்காலத்தை எண்ணி புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை கொள்வது நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் வீரபத்திரர். அடுத்து பூசம் நட்சத்திரம். அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனியுடன் ராகுவும் கூட்டணி சேர்வதால் தடை, தாமதம், சங்கடம் என்ற நிலை உண்டாகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலையின் காரணமாக குடும்பத்துடன் வெளியூர் சென்று வசிக்கும் நிலையும் சிலருக்கு ஏற்படும். சிலர் சொந்த வீட்டில் குடியேறுவார்கள். பிப்ரவரி 7 வரை சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்குள் தடுமாற்றம் ஏற்பட்டு அதனால் பிரச்சனைக்கு மற்றவர்களால் ஆளாக நேரிடும். எனவே விழிப்பாக இருப்பது அவசியம். புதியவர்களை நம்பி எந்த நேரத்திலும் ஈடுபட வேண்டாம். செவ்வாய் உச்சமாக இருப்பதால் அசாத்திய துணிச்சல் உண்டாகும். புது இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் வரும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைப்பதுடன் பணவரவும் இருக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் முயற்சி மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இணக்கம் உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். அடுத்து ஆயிலம் நட்சத்திரம். ஜனவரி 29 முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரம், தொழில், வேலை, குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். அஷ்டம சனி ராகுவின் நெருக்கடி உங்களை நெருங்காமல் போகும். சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கும் செவ்வாயும் உங்கள் குடும்ப அதிபதி சூரியனும் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவார்கள். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். புதிய இடம், வீடு வாகன முயற்சிகள் வெற்றியாகும். தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மற்றவரால் உதாசீனம் செய்யப்பட்ட நிலைகள் மாறும். பிறர் பார்த்து வியக்கும் வகையில் உங்கள் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியை நிலவும். அதே நேரத்தில் அந்நியரால் இந்த நேரத்தில் குடும்பத்திற்குள் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பிருப்பதால் புதிய நட்புகளுடன் எச்சரிக்கை அவசியம். யாராக இருந்தாலும் ஓரடி விலகி இருப்பது நல்லது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கேற்ப பொன் பொருள் சேரும். விவசாயத்தில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பதும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட தெய்வம் மீனாட்சி அம்மன்.